வணக்கம் நண்பர்களே! நம் அனைவரின் வாழ்விலும் மிகப்பெரிய கனவு என்ன தெரியுமா? அது நாம் கட்டிய வீட்டில் நிம்மதியாக வாழ்வதுதான். வீடு என்பது வெறும் செங்கற்களாலும் சிமெண்டினாலும் கட்டப்பட்ட ஒரு ஜடப்பொருள் அல்ல. அது நம்முடைய உணர்வுகள், நமது கனவுகள், நமது கண்ணீர் மற்றும் சந்தோஷம் கலந்த ஒரு உயிர் சக்தி. நாம் எங்கு சுற்றிவிட்டு வந்தாலும் நம் வீட்டு வாசலை மிதித்தவுடன் ஒரு நிம்மதி வருமே, அதற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு பலருடைய நிலைமை என்ன? ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து வீடு கட்டியிருப்பார்கள் அல்லது குடிபுகுந்திருப்பார்கள். ஆனால் அந்த வீட்டிற்குள் நுழைந்ததுமே ஒரு இனம் புரியாத பாரம் நெஞ்சை அழுத்தும். வெளியில் சுறுசுறுப்பாக இருக்கும் நாம் வீட்டுக்குள் நுழைந்தாலே சோம்பேறியாக மாறிவிடுவோம். காரணம் இல்லாமல் கணவன் மனைவிக்குள் சண்டை வரும். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்த மாட்டார்கள். கையில் பணம் வரும், ஆனால் அது எப்படி கரைகிறது என்றே தெரியாது. மருத்துவ செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, நம் வீட்டை யாராவது ஏதாவது செய்து விட்டார்களா என்ற பயம் உங்களுக்குள் வந்திருக்கிறதா? அப்படி என்றால் இந்த பதிவு உங்களுக்காகத்தான். நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் என்பது நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்களின் கலவை. வெளிச்சம் இருந்தால் இருள் இருப்பது போல, நன்மை இருந்தால் தீமையும் இருக்கத்தான் செய்யும். நம்மை சுற்றி நம் வீட்டில் கண்ணுக்கு தெரியாத சில எதிர்மறை ஆற்றல்கள், அதாவது நாம் பேச்சு வழக்கில் சொல்லும் கெட்ட சக்திகள் அல்லது துர்சக்திகள் குடியேறிவிட்டால் நமது வளர்ச்சி தடைபடும். இது மூட நம்பிக்கை அல்ல. அறிவியல் ரீதியாக பார்த்தால் இதை நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்வோம். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் திஷ்டி அல்லது எதிர்மறை அலைகள் என்று சொல்வோம். இந்த கெட்ட சக்திகள் வீட்டில் தங்கியிருந்தால் அது அந்த வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையையும் உடல் நிலையையும் பொருளாதாரத்தையும் மெல்ல மெல்ல அரித்துவிடும். ஒரு கரையான் எப்படி மரத்தை அரிக்குமோ அப்படித்தான் இந்த சக்திகள் நம் நிம்மதியை அரிக்கும். ஆனால் கவலை வேண்டாம். நம் முன்னோர்களும் சித்தர்களும் இதற்கான மிக எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பரிகார முறைகளை நமக்கு சொல்லி சென்றுள்ளார்கள். இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் மறைந்திருக்கும் எப்பேற்பட்ட கெட்ட சக்தியையும் விரட்டி அடித்து உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சத்தை நிரந்தரமாக தங்க வைக்கக்கூடிய ஆறு மிக முக்கியமான பகுதிகளை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆறு விஷயங்களையும் நீங்கள் சரியாக செய்துவிட்டால் போதும், உங்கள் வீட்டில் உள்ள தரித்திரம், நோய் நொடிகள், சண்டைகள் அனைத்தும் தலை தெறித்து ஓடிவிடும். உங்கள் வீடு ஒரு கோவிலாக மாறும். வாருங்கள், அது என்னென்ன வழிகள் என்பதை ஒவ்வொன்றாக மிக தெளிவாக பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, கெட்ட சக்தி வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள். நண்பர்களே, ஒரு நோயாளி மருத்துவரிடம் சென்றால் மருத்துவர் உடனே மருந்து கொடுத்து விட மாட்டார். முதலில் என்ன நோய், அதற்கான அறிகுறிகள் என்ன என்று பரிசோதிப்பார்.
நோய் என்னவென்று தெரிந்தால்தான் சிகிச்சை அளிக்க முடியும். அதே போலத்தான் பரிகாரம் செய்வதற்கு முன்பு உங்கள் வீட்டில் உண்மையில் கெட்ட சக்தி அல்லது எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் நம்முடைய தனிப்பட்ட மன அழுத்தம் அல்லது உடல்நலக்குறைவு கூட நமக்கு தவறான எண்ணத்தை தரலாம். ஆனால் ஆன்மீக சாஸ்திரங்களும் வாஸ்து சாஸ்திரங்களும் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் ஒரு வீட்டில் தென்பட்டால் அங்கே நிச்சயமாக துர்சக்திகளின் ஆதிக்கம் அல்லது கண் திருஷ்டியின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்று அடித்துச் சொல்கின்றன. இப்போது நான் சொல்லப்போகும் அறிகுறிகளில் ஒன்றிரண்டு இருந்தால் பரவாயில்லை. ஆனால் இதுல பெரும்பான்மையான விஷயங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். காரணமற்ற தொடர் சோர்வு, இதுதான் மிக முக்கியமான முதல் அறிகுறி. நீங்கள் நன்றாக தூங்கியிருப்பீர்கள், உடலுக்கு தேவையான ஓய்வு கொடுத்திருப்பீர்கள். ஆனாலும் காலையில் படுக்கையிலிருந்து எழும்போதே உடம்பில் தெம்பு இல்லாதது போல உணர்வீர்கள். ஒரு உற்சாகமே இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரம் படுக்கலாமா என்று தோன்றும். ஆனால் அதே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அலுவலகத்திற்கோ அல்லது கடை தெருவிற்கோ சென்றால் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். மீண்டும் வீட்டிற்குள் நுழைந்ததும் அந்த சோர்வு உங்களை தொற்றிக்கொள்ளும். இப்படி இருந்தால் உங்கள் வீட்டில் உள்ள காற்று மண்டலத்தில் எதிர்மறை ஆற்றல் தேங்கியிருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் பிராண சக்தியை, எனர்ஜி லெவல், அந்த வீட்டுச் சூழல் உறிஞ்சுகிறது. காரணமே இல்லாத சண்டைகள். வீட்டில் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாகத்தான் இருப்பார்கள். ஆனால் திடீரென மிகச் சிறிய விஷயத்திற்கு பெரிய பூகம்பமே வெடிக்கும். சாப்பாட்டில் உப்பு சரியில்லை என்று ஆரம்பிக்கும் சண்டை விவாகரத்து வரை கூட செல்லும். கணவன் ஒன்று சொன்னால் மனைவிக்கு அது தவறாகவே தெரியும். பிள்ளைகள் பெற்றோரை எதிர்த்து பேசுவார்கள். இந்த சண்டைகள் முடிந்த பிறகு யோசித்து பார்த்தால் இதற்கு போய் ஏன் இப்படி சண்டை போட்டோம் என்று உங்களுக்கே தோன்றும். இப்படி தொடர்ந்து நடந்தால் உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமையை உடைக்க ஒரு சக்தி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாடி போகும் செடிகள். வீட்டில் செடி வளர்ப்பது ஒரு உயிருள்ள நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் விஷயம். குறிப்பாக துளசி செடி. துளசி மகாவிஷ்ணுவின் அம்சம். உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி நுழைகிறது என்றால் அதை முதலில் கிரகிப்பது துளசி செடிதான். நீங்கள் எவ்வளவுதான் தண்ணீர் ஊற்றினாலும் உரம் வைத்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள துளசி செடி துளிர்க்கவே துளிர்க்காது அல்லது திடீரென கருகி போகும். அதே போல வீட்டில் ஆசையாக வாங்கி வைக்கும் பூச்செடிகள் பூக்கவே பூக்காது. இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். ஜீவனுள்ள தாவரங்கள் செழிக்க முடியாத இடத்தில மனிதர்களும் செழிக்க முடியாது என்பதன் அறிகுறிதான் இது. விசித்திரமான வாசனைகள் மற்றும் சத்தங்கள். சிலர் வீடுகளில் திடீரென ஒரு அழுகிய வாசனை அல்லது கருகிய வாசனை வரும். எங்கிருந்து வருகிறது என்று தேடி பார்த்தால் எதுவும் இருக்காது. ஜன்னல்கள் அனைத்தும் மூடியிருக்கும் போது கூட ஒரு கெட்ட நாற்றம் வீசும். அதே போல இரவில் தூங்கும் போது யாரோ நடப்பது போன்ற சத்தம் அல்லது கதவு தானாக தட்டும் சத்தம், பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்கலாம். இது உங்கள் மனப்பிரமையாக கூட இருக்கலாம். ஆனால் இது அடிக்கடி நடந்தால் அந்த இடத்தில் ஏதோ ஒரு சக்தி உங்கள் கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கிறது என்று அர்த்தம்.
செல்லப்பிராணிகளின் நடத்தை. நாய்களுக்கும் பூனைகளுக்கும் மனிதர்களை விட பார்க்கும் சக்தியும் கேட்கும் சக்தியும் பல மடங்கு அதிகம். உங்கள் வீட்டு நாய் காரணமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வெற்றுச்சுவரை பார்த்து அல்லது வீட்டின் இருண்ட மூலையை பார்த்து குரைத்து கொண்டே இருக்கிறதா? அல்லது ஒரு குறிப்பிட்ட அறைக்குள் நுழையவே மறுக்கிறதா? அப்படியென்றால் அங்கே மனித கண்களுக்கு தெரியாத ஏதோ ஒன்று இருப்பதை அது உணர்கிறது. பிராணிகள் அமைதியிழந்து காணப்பட்டால் வீட்டில் ஏதோ சரியில்லை என்பதன் முக்கிய அறிகுறி அது. மங்கலான விளக்குகள் மற்றும் பழுதாகும் பொருட்கள். வீட்டில் மின்சார விளக்குகள் அடிக்கடி பழுதாவது அல்லது விட்டு விட்டு எரிவது. புதிதாக வாங்கிய எலக்ட்ரானிக் பொருட்கள், டிவி, மிக்சி, வாஷிங் மெஷின் போன்றவை அடிக்கடி ரிப்பேர் ஆவது. எதிர்மறை ஆற்றலுக்கு மின்காந்த அலைகளை பாதிக்கும் தன்மை உண்டு என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். உங்கள் வீட்டில் உள்ள மின்சாதனங்கள் தொடர்ந்து பழுதாகிக் கொண்டே இருந்தால் அது ராகுவின் தாக்கமாகவும் எதிர்மறை ஆற்றலின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். கெட்ட கனவுகள். வீட்டில் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு இரவில் தூங்கும்போது கெட்ட கனவுகள் வருவது, தூக்கத்தில் யாரோ நெஞ்சை அமுக்குவது போல தோன்றுவது அல்லது யாரோ துரத்துவது போல கனவு கண்டு அலறிடித்து எழுவது. நிம்மதியான தூக்கம் இல்லை என்றாலே அந்த படுக்கை அறையில் துர்ச்சக்தி குடிகொண்டிருக்கிறது என்று அர்த்தம். பணம் தங்காத நிலை. எவ்வளவு உழைத்தாலும் கையில் காசு வந்தவுடனே செலவாகிவிடும். இந்த வாரம் சம்பளம் வந்தால் இதை சேமிக்கலாம் என்று நினைப்பீர்கள். ஆனால் சம்பளம் வந்த அன்றே வண்டி ரிப்பேர் ஆகும் அல்லது மருத்துவ செலவு வரும். மகாலட்சுமி தங்கவே மாட்டாள். செல்வம் சேர விடாமல் தடுப்பதுதான் தரித்திரத்தின் முதல் வேலை. இந்த அறிகுறிகளை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பயம் வரலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை. விஷம் இருந்தால் முறிக்க மருந்து உண்டு என்பது போல இந்த எதிர்மறை ஆற்றல்களை விரட்டவும் நம்மிடம் வலிமையான ஆயுதங்கள் உள்ளன. அடுத்த பகுதியில் நம் சமையல் அறையில் இருக்கும் ஒரு மிக சாதாரண பொருளை வைத்து எப்படி எப்பேற்பட்ட தீய சக்தியையும் ஓட ஓட விரட்டுவது என்பதை பார்க்கப் போகிறோம். அந்த பொருள் என்ன? அதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். பகுதி இரண்டு, கல்லுப்பு பரிகாரம். நண்பர்களே, நாம் இப்போது பார்க்க போவது மிக மிக எளிமையான ஆனால் உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகார பொருளை பற்றித்தான். அதுதான் கல்லுப்பு. இன்று பல வீடுகளில் தூளுப்பு தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இயந்திரங்களில் அரைக்கப்படாத கடலிலிருந்து நேரடியாக கிடைக்கும் அந்த படிகமான கல்லுப்புக்கு தான் சக்தி அதிகம். ஏன் தெரியுமா? உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு அறிவியல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய குணம் உண்டு. அதுதான் ஈர்த்து கொள்ளும் தன்மை. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை எப்படி உப்பு உறிஞ்சிக் கொள்கிறதோ அதே போல ஒரு இடத்தில் தேங்கி இருக்கும் எதிர்மறை ஆற்றலையும் கண் திருஷ்டியையும் தனக்குள் கிரகித்துக் கொள்ளும் அபார சக்தி உப்பிற்கு உண்டு. கடல் அலைகளின் ஆர்ப்பரிப்பில் உருவானதால் இதற்கு தீய சக்திகளை அழிக்கும் வல்லமை இயற்கையிலேயே உண்டு. உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை விரட்ட இந்த உப்பை வைத்து மூன்று விதமான பரிகாரங்களை செய்யலாம். முறை ஒன்று, வீடு துடைக்கும் முறை.
பொதுவாக நாம் வாரம் ஒரு முறை வீடு துடைப்போம். அப்பொழுது ஃபினாயில் அல்லது வாசனை திரவங்களை ஊற்றுவோம். இனிமேல் அதை செய்யும் போது கூடவே ஒரு கைப்பிடி கல்லுப்பையும் சிறிது மஞ்சள் தூளையும் அந்த தண்ணீரில் கலந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நமது பாதம்தான் பூமிக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு. வீட்டில் தரையில்தான் எதிர்மறை அதிர்வுகள் அதிகம் தங்கியிருக்கும். வெளியிலிருந்து வரும் மனிதர்களின் காலடி தடம் வழியாகவும் கெட்ட சக்தி பரவும். உப்பு கலந்த நீரால் வீட்டை துடைக்கும் போது அது தரையில் உள்ள கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் படிந்துள்ள திருஷ்டி தோஷங்களையும் துடைத்து எறிந்துவிடும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் இதை செய்வது மிகவும் விசேஷம். இதை செய்து முடித்த பிறகு அந்த தண்ணீரை வீட்டிற்குள் கொட்டாமல் வாசலுக்கு வெளியே அல்லது கழிவுநீர் செல்லும் பாதையில் ஊற்றிவிடுங்கள். முறை இரண்டு, கண்ணாடி குவளை பரிகாரம். இது மிகவும் பிரபலமான மற்றும் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு தாந்திரிக முறை. ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் அல்லது எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் கண்ணாடிக்குத்தான் ஆற்றலை கடத்தும் மற்றும் பிரதிபலிக்கும் தன்மை உண்டு. அந்த கண்ணாடி டம்ளரில் முக்கால் பாகம் தண்ணீர் ஊற்றுங்கள். அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போடுங்கள். கரைக்க வேண்டாம், அப்படியே போடலாம். இதை உங்கள் வீட்டின் வரவேற்பறையில், ஹால் அல்லது அதிகம் புழங்கும் அறையின் ஒரு மூலையில் யாருடைய பார்வையும் அதிகம் படாதவாறு வைத்து விடுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த தண்ணீரை பாருங்கள். தண்ணீர் தெளிவாக இருந்தால் உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி குறைவு என்று அர்த்தம். ஆனால் அந்த தண்ணீர் கலங்கலாகவோ அல்லது லேசாக மஞ்சள் அல்லது பழுப்பு நிறமாகவோ மாறியிருந்தால் அல்லது உப்பை சுற்றி பூஞ்சை போல படிந்திருந்தால் உங்கள் வீட்டில் இருந்த எதிர்மறை ஆற்றலை அந்த உப்பு நீர் உறிஞ்சிவிட்டது என்று அர்த்தம். முக்கியமான குறிப்பு, அந்த நீரை மாற்றும் போது உங்கள் கைகள் அந்த தண்ணீரில் படக்கூடாது. அது விஷத்தன்மை வாய்ந்த ஆற்றலை கொண்டது. அதை அப்படியே சிங்கில் அல்லது கழிப்பறையில் ஊற்றிவிட்டு டம்ளரை நன்கு கழுவி மீண்டும் புதிய தண்ணீர் மற்றும் உப்பு சேர்த்து வையுங்கள். இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஒரு கட்டத்தில் தண்ணீர் நிறம் மாறாமல் தெளிவாகவே இருக்கும். அதுதான் உங்கள் வீடு சுத்தமாகிவிட்டதற்கான அறிகுறி. முறை மூன்று, குளியலறை பாதுகாப்பு. வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு வீட்டில் அதிக எதிர்மறை ஆற்றல் உற்பத்தியாகும் மற்றும் தங்குமிடம் எது தெரியுமா? அது நம்முடைய குளியலறை மற்றும் கழிப்பறைதான். அங்குதான் ராகுவின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். இதை தடுக்க ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணத்தில் கல்லுப்பை நிரப்பி தண்ணீர் ஊற்றாமல் அதை திறந்த நிலையில் குளியலறையின் ஒரு மூலையில் தண்ணீர் படாத இடத்தில் வைத்து விடுங்கள். இந்த உப்பு அங்கிருக்கும் காற்றில் உள்ள நச்சுத்தன்மையையும் எதிர்மறை அதிர்வுகளையும் ஈர்த்து கொள்ளும். வாரம் ஒரு முறை இந்த உப்பை எடுத்து கழிப்பறையிலேயே போட்டு ஃப்ளஷ் ஃப்ளஷ் செய்து விடுங்கள். பழைய உப்பை எக்காரணம் கொண்டும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த எளிய உப்பு பரிகாரத்தை நீங்கள் செய்யத் தொடங்கிய முதல் வாரத்திலேயே வீட்டில் ஒரு அமைதி நிலவுவதை உங்களால் உணர முடியும்.
பாரம் குறைந்தது போன்ற உணர்வு ஏற்படும். பகுதி மூன்று, எலுமிச்சை மற்றும் வேப்பிலை பாதுகாப்பு. உப்பு பரிகாரத்தை பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது இயற்கையின் இரண்டு வரப்பிரசாதங்கள். ஒன்று ராஜகனி என்று அழைக்கப்படும் எலுமிச்சை, மற்றொன்று சக்தி தேவியின் வடிவம் என்று போற்றப்படும் வேப்பிலை. நமது முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. கோவில் வாசலிலும் தேரிலும், ஏன் நம் வீட்டு வாசலிலும் எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விடுகிறார்களே, அது வெறும் அழகுக்காகவா? இல்லை. எலுமிச்சம்பழத்திற்கு திருஷ்டி தோஷத்தை கிரகிக்கும் அபார சக்தி உண்டு. அதாவது அடுத்தவர்களின் பொறாமை பார்வை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எதுவாக இருந்தாலும் அது நம்மை தாக்குவதற்கு முன் இந்த எலுமிச்சை அதைத்தான் வாங்கிக் கொள்ளும். ஒரு வகையில் இது ஒரு தற்கொலைப்படை போல செயல்பட்டு நம்மை காக்கும். முறை ஒன்று, நிலைவாசல் பாதுகாப்பு கவசம். உங்கள் வீட்டின் தலைவாசல் தான் உங்கள் வீட்டின் வாய் போன்றது. நல்லதும் கெட்டதும் அதன் வழியேதான் உள்ளே வரும். எனவே அந்த வாசலை பாதுகாப்பது மிக அவசியம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் ஒரு எலுமிச்சம்பழம் மற்றும் ஏழு பச்சை மிளகாயை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கருப்பு நூலில் முதலில் எலுமிச்சையை கோர்த்து அதற்கு மேல் ஏழு மிளகாய்களை கோர்த்து உங்கள் நிலைவாசலின் மையத்தில் தொங்க விடுங்கள். வீட்டிற்குள் நுழையும் எவருடைய பார்வையும் முதலில் அந்த எலுமிச்சையின் மீதுதான் விழும். அவர்களுடைய கெட்ட எண்ணங்களை அந்த எலுமிச்சையின் புளிப்புத்தன்மையும் மிளகாயின் காரத்தன்மையும் ஈர்த்துச் செயலிழக்கச் செய்துவிடும். அடுத்த வாரம் இதை கழற்றும் போது காய்ந்து போயிருந்தால் பரவாயில்லை. ஆனால் அழுகி போயிருந்தாலோ அல்லது கருத்து போயிருந்தாலோ அதிகப்படியான கண் திருஷ்டி உங்கள் வீட்டின் மேல் விழுந்திருக்கிறது என்று அர்த்தம். பழையதை யாருடைய காலிலும் படாதவாறு தூக்கி எறிந்துவிட்டு புதியதை கட்டுங்கள். முறை இரண்டு, மிதக்கும் எலுமிச்சை. சிலருக்கு வாசலில் கட்டுவது பிடிக்காது அல்லது வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு அது சிரமமாக இருக்கலாம். அவர்களுக்கு ஒரு மாற்று வழி உள்ளது. ஒரு அகலமான கண்ணாடி பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை நிரப்புங்கள். அதில் நன்கு பழுத்த கரைகள் இல்லாத ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை போடுங்கள். எலுமிச்சை தண்ணீரில் மிதக்க வேண்டும். இதை உங்கள் ஹால் அல்லது வரவேற்பறையில் டீப்பாய் மீது வைக்கலாம். இது ஒரு அழகான அலங்கார பொருள் போலவும் இருக்கும். அதே சமயம் வீட்டிற்குள் வரும் எதிர்மறை அலைகளை தன்வசப்படுத்திக் கொள்ளும் ஆன்மீக கருவியாகவும் செயல்படும். அந்த பழம் அழுகும் வரை அதை வைத்திருக்கலாம். அழுகத் தொடங்கினால் உடனே மாற்றிவிடுங்கள். எலுமிச்சையை சுற்றி நீர் இருப்பது அந்த பழத்தின் சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். முறை மூன்று, வேப்பிலை மற்றும் மஞ்சள் நீர் தெளித்தல். வேப்பிலை என்பது காளி மற்றும் மாரியம்மனின் அம்சம். எப்பேற்பட்ட துர்ச்சக்தியும் வேப்பிலையின் வாசனைக்கே தலைதெறித்து ஓடும். வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு செம்பில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் நான்கைந்து வேப்பிலைகளை போடுங்கள். இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த வேப்பிலை கொத்தாலேயே அந்த தண்ணீரை தொட்டு வீடு முழுவதும் மூலை முடுக்கு விடாமல் தெளித்து விடுங்கள். இதை புரோக்ஷணம் என்று சொல்வார்கள். குறிப்பாக கட்டிலுக்கு அடியில் இருட்டான மூலைகளில் தெளிக்க வேண்டும்.
கிருமி நாசினியாக செயல்படும் மஞ்சள் மற்றும் வேப்பிலை உங்கள் வீட்டில் உள்ள கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளை அழிப்பது மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஒரு பாதுகாப்பு வளையத்தை உங்கள் வீட்டை சுற்றி உருவாக்கும். இதை செய்த பிறகு அந்த வீட்டில் ஒரு தெய்வீக மணம் கமழ்வதை நீங்களே உணர்வீர்கள். பகுதி நான்கு, தூபம் மற்றும் நறுமணத்தின் வலிமை. நான்காவது பகுதி மிகவும் முக்கியமானது. பஞ்சபூதங்களில் நெருப்பு மிக தூய்மையானது. அது எதையும் பொசுக்கி சாம்பலாக்கும் வல்லமை கொண்டது. அந்த நெருப்பின் மூலம் புகையை எழுப்பி வீட்டை சுத்தி செய்யும் முறையை தான் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். இன்று நாம் ஊதுவத்தி அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணி பயன்படுத்துகிறோம். அது வாசனைக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் கெட்ட சக்தியை விரட்ட வேண்டும் என்றால் நாம் பழைய முறைப்படி தணல் போட்டு தூபம் போடுவதுதான் சிறந்தது. குறிப்பாக சித்தர்கள் அருளிய ஒரு ரகசிய பொருள் ஒன்று உள்ளது. அதுதான் வெண்கடுகு. சமையலுக்கு பயன்படுத்தும் கருப்பு கடுகு அல்ல, இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் வெண்கடுகு. வெண்கடுகு தூபம் போடும் முறை வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இதை செய்வது மிகவும் சிறப்பு. முதலில் தேங்காய் சிரட்டை அல்லது கரியை பயன்படுத்தி சாம்பிராணி கரண்டியில் நெருப்பு தணலை உருவாக்குங்கள். அந்த தணல் நன்கு சிவந்து வரும்போது அதில் சுத்தமான சாம்பிராணி பொடியை தூவுங்கள். புகை வரும்போது அதோடு ஒரு ஸ்பூன் வெண்கடுகு மற்றும் காய்ந்த வேப்பிலை பொடியை சேர்த்து போடுங்கள். வேப்பிலை கிடைக்கவில்லை என்றால் வெண்கடுகு மட்டும் போதும். இப்போது கவனித்து பாருங்கள். அந்த நெருப்பில் வெண்கடுகு பட்டவுடன் படபடுவென வெடிக்கும் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் மிக மிக முக்கியம். ஆன்மீக சாஸ்திரப்படி அந்த வெண்கடுகு வெடிக்கும் சத்தத்தை கேட்டாலே வீட்டில் ஒளிந்திருக்கும் துர்தேவதைகள், பில்லி, சூனியம், ஏவல்களின் சக்தி செயலிழந்துவிடும் என்று கூறப்படுகிறது. எப்படி ஒரு வெடிச்சத்தம் கேட்டால் பறவைகள் சிதறி ஓடுமோ, அப்படி உங்கள் வீட்டில் மறைந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அலறி அடித்துக்கொண்டு ஓடும். எப்படி செய்ய வேண்டும்? இந்த தூபத்தை எடுத்துக்கொண்டு முதலில் உங்கள் வீட்டு வாசல் படியில் ஆரம்பித்து வீட்டின் உள் அறைகள், படுக்கை அறை, சமையலறை, குளியலறை, வாசல் என எல்லா இடங்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். கடிகாரம் சுற்றும் திசையில் வீட்டை வலம் வாருங்கள். புகை எல்லா மூலைகளிலும் பரவ வேண்டும். கட்டிலுக்கு அடியில், பீரோவுக்கு பின்னால், இருட்டான இடங்களில் இந்த புகையை காட்டுங்கள். இந்த புகையில் ஒரு விதமான நெடி இருக்கும். இது மூச்சு குழாயில் உள்ள கிருமிகளை அழிக்கும் மருத்துவ குணம் கொண்டது. அதே சமயம் வீட்டில் தேங்கியிருக்கும் கெட்ட காற்றை வெளியேற்றி புதிய பிராணவாயுவை உள்ளே வர வைக்கும். மருதாணி விதை. வெண்கடுகு கிடைக்காதவர்கள் மருதாணி விதையை பயன்படுத்தலாம். மருதாணி விதையும் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இதையும் நெருப்பில் போடும்போது வெடிக்கும். இதுவும் கெட்ட சக்தியை விரட்டும் தன்மை கொண்டது. இந்த தூபம் போட்டு முடித்த பிறகு அந்த சாம்பிராணி கரண்டியை வீட்டின் வாசலுக்கு வெளியே ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள். புகை முழுவதுமாக அடங்கிய பிறகு உள்ளே எடுத்து வைக்கலாம். இதை செய்த அன்றே வீட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள்.
தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள் அன்று இரவு நிம்மதியாக தூங்குவார்கள். ஒலி அலைகள் மற்றும் மந்திரங்கள். ஐந்தாவது பகுதி மிகவும் நுட்பமானது. அதுதான் ஒலி, அதாவது சத்தம். பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அமைதியாக இருந்தால்தான் வீடு என்று. அது உண்மைதான். ஆனால் எப்போதுமே மயான அமைதி நிலவுவது நல்லதல்ல. கெட்ட சக்திகள், பேய், பிசாசு போன்றவை நிசப்தமான மற்றும் இருளான இடங்களில் தங்கவே அதிகம் விரும்பும். தேங்கி போன அந்த அமைதியை உடைக்க நேர்மறையான ஒலி அலைகள் தேவை. சத்தத்திற்கு ஆற்றலை மாற்றும் சக்தி உண்டு என்பதை அறிவியலே ஒப்புக்கொள்கிறது. ஒரு கண்ணாடி டம்ளர் அருகே நின்று ஒரு குறிப்பிட்ட ஸ்தாயியில் பாடினால் அந்த அதிர்வில் கண்ணாடி உடையும் வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சத்தத்திற்கு பொருட்களை உடைக்கும் சக்தி இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலை உடைக்கும் சக்தி இருக்காதா? நிச்சயம் இருக்கிறது. முறை ஒன்று, மணி ஓசை. கோவிலுக்கு சென்றதும் நாம் ஏன் முதலில் மணியை அடிக்கிறோம்? அந்த கணீர் என்ற சத்தம் நமது தூங்கிக் கொண்டிருக்கும் மூளையை விழிப்படையச் செய்யும். அதே தத்துவத்தை வீட்டிலும் பயன்படுத்த வேண்டும். தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் விளக்கேற்றி பூஜை செய்த பிறகு கையில் பூஜை மணியை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் தொடங்கி சமையலறை, படுக்கையறை, ஹால், பால்கனி என வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்று அந்த மணியை தொடர்ந்து ஒலிக்கச் செய்யுங்கள். மணியிலிருந்து வரும் அந்த ஓம்கார நாதம் வீட்டின் மூலை முடுக்குகளில் ஒளிந்திருக்கும் மந்தமான ஆற்றலை விரட்டி அடிக்கும். குறிப்பாக நீண்ட நாட்களாக பயன்படுத்தாத அறைகள் அல்லது ஸ்டோர் ரூம் இருந்தால் அங்கே நிச்சயம் மணியை ஒலிக்கச் செய்ய வேண்டும். அந்த சத்தம் அந்த இடத்தை உயிர்ப்பிக்கும். இதை செய்யும் போதே என் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் வெளியேறட்டும், தெய்வீக சக்தி குடியேறட்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். முறை இரண்டு, மந்திரங்கள். உலகின் மிகச்சிறந்த ஒலி வடிவம் மந்திரங்கள். வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். தினமும் காலையில் எழுந்ததும் உங்கள் வீட்டில் பக்தி பாடல்கள் அல்லது மந்திரங்கள் ஒலிக்கட்டும். காயத்ரி மந்திரம், இது மந்திரங்களின் தாய் என்று அழைக்கப்படுகிறது. ஓம் பூர் புவ ஸ்வஹம் என்று தொடங்கும் இந்த மந்திரத்தை தினமும் காலையில் ஒலிக்க விடுங்கள். சூரிய பகவானின் ஆற்றலை வீட்டுக்குள் ஈர்க்கும் சக்தி இதற்குண்டு. விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது கந்த சஷ்டி கவசம். எதற்கெல்லாம் பயம் இருக்கிறதோ அதையெல்லாம் போக்க கந்த சஷ்டி கவசம் ஒன்றே போதும். உங்களுக்கு மந்திரம் சொல்லத் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, இன்று செல்போனிலேயே ஒலிக்க விடலாம். ஆனால் சத்தமாக ஒலிக்க வேண்டும். அந்த மந்திர அதிர்வுகள் உங்கள் வீட்டுச் சுவர்களில் மோதி ஒரு கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். இதனால் வெளியிலிருந்து வரும் தீய எண்ணங்கள் வீட்டிற்குள் நுழைய முடியாது. முறை மூன்று, கை தட்டுதல். இது கேட்கச் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். சில நேரங்களில் வீட்டில் ஒரு விதமான இறுக்கம் இருப்பதை உணர்வீர்கள். அப்போது வீட்டின் மூலைகளில், குறிப்பாக சுவர்கள் சேரும் இடங்களில் நின்று கொண்டு உங்கள் இரண்டு கைகளையும் சேர்த்து பலமாக பட் பட் என்று ஐந்து முறை கைதட்டுங்கள். மூலைகளில் தான் காற்று சுழல முடியாமல் தேங்கி நிற்கும். அங்கேதான் எதிர்மறை ஆற்றல் அதிகம் பதுங்கி இருக்கும். நீங்கள் எழுப்பும் அந்த திடீர் சத்தம் அங்கே தேங்கி இருக்கும் காற்றை அசைத்து ஆற்றல் ஓட்டத்தை சீர் செய்யும். சீனர்களின் ஃபெங்சூய் முறையிலும் இது ஒரு முக்கிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, உங்கள் வீட்டை ஒருபோதும் அமைதியாக விட்டுவிடாதீர்கள். மங்களகரமான ஒளிகளால் வீட்டை நிரப்புங்கள். சத்தம் உள்ள இடத்தில் சதி வேலைகள் நடக்காது. பகுதி ஆறு, வாஸ்து மற்றும் வெளிச்சம். கடைசி மற்றும் மிக முக்கியமான பகுதிக்கு வந்துவிட்டோம். நாம் இதுவரை உப்பு, எலுமிச்சை, தூபம், ஒளி என பல பரிகாரங்களை பார்த்தோம். ஆனால் இவை அனைத்தும் வேலை செய்ய வேண்டுமென்றால் அடிப்படையாக உங்கள் வீடு ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்க வேண்டும். குப்பையை கொட்டி வைத்துவிட்டு அங்கே ஊதுவத்தி ஏற்றினால் சுகந்தம் வருமா? வராது இல்லையா? அதுபோலத்தான் உங்கள் வீட்டில் வாஸ்து ரீதியாக சில தவறுகள் இருந்தால் அதுவே கெட்ட சக்திகளுக்கு அழைப்பிதழ் வைப்பது போலாகிவிடும். கெட்ட சக்திகள் விரும்பி தங்கும் இடங்களை நாம் முதலில் மாற்ற வேண்டும். உடைந்த பொருட்கள் ராகுவின் இருப்பிடம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீர்கள் என்றால் உடைந்த பிளாஸ்டிக் நாற்காலிகள், வேலை செய்யாத பழைய கடிகாரங்கள், துருப்பிடித்த இரும்பு சாமான்கள், ஒயர் பிஞ்சு போன மிக்சி, கிரைண்டர் ஆகியவற்றை எப்பவாது பயன்படும் என்று பரணில் போட்டு வைத்திருப்பார்கள். நண்பர்களே, உடைந்த மற்றும் உபயோகமற்ற பொருட்கள் ராகு கிரகத்தின் அம்சம். இவை வீட்டில் இருந்தால் எதிர்மறை ஆற்றல் தானாகவே உற்பத்தியாகும். ஓடாத கடிகாரம், இது உங்கள் கால நேரத்தையே உறைய வைத்துவிடும், உங்கள் வளர்ச்சியை கெடுக்கும். உடைந்த கண்ணாடி, இது உறவுகளில் விரிசலை உண்டாக்கும். தயவு செய்து இன்றே ஒரு முடிவெடுங்கள். இந்த தேவையற்ற பொருட்களை தூக்கி எறியுங்கள் அல்லது பழைய இரும்பு கடைக்கு போட்டுவிடுங்கள். வீட்டின் மூலைகள் காலியாக இருக்க வேண்டும். காற்று தாராளமாக புழங்க வேண்டும். இருள் சனியின் அம்சம். இருள் என்பது அறியாமை மற்றும் பயத்தின் அடையாளம். பேய் பிசாசுகள் இருளில்தான் உலாவும் என்று சொல்வார்கள். பகல் நேரத்தில் உங்கள் வீட்டு ஜன்னல்கள் அனைத்தும் திறந்திருக்க வேண்டும். சூரிய ஒளி, சன்லைட் மற்றும் வெளிக்காற்று வீட்டிற்குள் வர வேண்டும். சூரிய ஒளி படும் இடத்தில் எந்த கிருமியும் எந்த துர்ச்சக்தியும் இருக்க முடியாது. சிலர் பகலிலேயே ஜன்னலை மூடிவிட்டு மின்சார விளக்கை, டியூப் லைட் போட்டு வைத்திருப்பார்கள். இது தவறு. செயற்கை வெளிச்சம் சூரியனுக்கு ஈடாகாது. காலையில் சூரிய ஒளி வீட்டுக்குள் விழுந்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஒட்டடை மற்றும் சிலந்தி வலை. வீட்டின் மேல் கூரையிலும் மூலைகளிலும் சிலந்தி வலை கட்டியிருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களை உண்டாக்கும் என்று அர்த்தம். ஒரு சிலந்தி எப்படி தன் வலையில் பூச்சிகளை சிக்க வைக்குமோ அதே போல் அந்த வீட்டில் இருப்பவர்களின் முன்னேற்றத்தை சிக்க வைத்துவிடும். வாரம் ஒரு முறை அல்லது மாதம் இருமுறை தவறாமல் ஒட்டடை அடியுங்கள். வீடு சுத்தமாக இருந்தாலே மகாலட்சுமி விரும்பி வந்து அமர்வாள். அழுக்கு துணிகளை குவித்து வைப்பது, எச்சில் பாத்திரங்களை இரவு முழுவதும் சிங்கில் போட்டு வைப்பது, இவையெல்லாம் தரித்திரத்தை வரவேற்கும் செயல்கள்.
படுக்கையறை வாஸ்து. கண்ணாடி படுக்கையறையில் குறிப்பாக தூங்கும்போது உங்கள் பிம்பம் அதில் தெரியுமாறு இருக்கக்கூடாது. இது தம்பதியரிடையே சண்டையை உண்டாக்கும் மற்றும் நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அப்படி இருந்தால் இரவில் ஒரு துணி போட்டு அதை மூடி வையுங்கள். சுருக்கமாக சொன்னால், வீட்டை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் வைத்திருங்கள். தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துங்கள். இதுதான் நீங்கள் செய்யும் மிகப்பெரிய பரிகாரம். தூய்மையான இடத்தில் தெய்வம் மட்டுமே தங்கும், பேய்கள் அல்ல. என்ன நண்பர்களே, இவ்வளவு நேரம் நாம் பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பிரமிப்பாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நாம் பார்த்த இந்த ஆறு விஷயங்களையும் ஒரு முறை நினைவுபடுத்தி பாருங்கள். அறிகுறிகளை கண்டறிதல், கல் உப்பை கொண்டு வீட்டை துடைத்தல் மற்றும் வைப்பது, எலுமிச்சை மற்றும் வேப்பிலை பாதுகாப்பு, வெண்கடுகு தூபம் போடுதல், மணி ஓசை மற்றும் மந்திர ஒலிகள், வீட்டை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் வைத்திருத்தல். இவை எதுவுமே செய்வதற்கு கடினமானதோ அல்லது அதிக செலவு பிடிக்கும் விஷயங்களோ கிடையாது. நம் அன்றாட வாழ்க்கையில் மிக எளிதாக கடைபிடிக்கக்கூடியவைதான். ஆனால் இதன் பலன்கள் மிக மிக பெரியது. நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கைதான் இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சக்தி. என் வீடு ஒரு கோவில், இங்கே தெய்வங்கள் மட்டுமே வாசம் செய்யும், கெட்ட சக்திகளுக்கு இங்கே இடமில்லை என்று நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் உறுதியாக நம்பி இந்த பரிகாரங்களை செய்யத் தொடங்குங்கள். முதல் வாரத்திலேயே உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு நிம்மதியை உங்களால் உணர முடியும். காரணமே இல்லாமல் சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். நோய்கள் விலகும், பணம் தங்கும், வீட்டில் சிரிப்புச் சத்தம் கேட்கும். இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இன்றே இப்பொழுதே இதில் ஏதாவது ஒன்றை செய்யத் தொடங்குங்கள். மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நம்மில் பலரும் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சிறு உதவியாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அவர்கள் வீட்டில் விளக்கேற்ற நீங்கள் காரணமாக இருங்கள். இதே போல உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல அற்புதமான ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள் மற்றும் வாழ்வியல் ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே அந்த மணி பெல் பட்டனையும் அழுத்திவிடுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்கள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பகுதியில் கேளுங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம்.